உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
இப்ப ஒரு அந்த பொம்பளை நான் ஒரு ஒரு கிழவி பாருங்க, நேற்று பேசிக்கிட்டு இருந்துச்சு பாருங்க, ஒரு வயசான ஒரு கிழவி.
தெலுங்கு முன்னேற்ற கழகத்திலிருந்து
அது தெலுங்குலாம் ஒன்றும் கிடையாதுங்க, பேச வைக்கிறது. அது என்ன அது அது என்ன தெலுங்கு முன்னேற்ற அவன் எத்தனை மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேரோட இல்லை அவனுங்க. அது என்ன தெலுங்கு முன்னேற்ற கழகம்? சீமானை நாங்கள் உயிரை எடுப்போம், உயிரை கொடுப்போம், இதெல்லாம் பேச்சாது. இப்போ நீ உயிரை எடுப்பேன்னா மயிரை அப்படிங்கிட்டு இருப்பேன் சொல்லுங்க பாப்பா. நீ தான் உயிரை எடுப்ப, நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? என் மண்ணில் வந்து நீ சொகுசா வந்து ஆண்டுகிட்டு இருக்க. இது தமிழ்நாடுங்க, தமிழர் வாழ்ற பூமி. நாங்க உங்களை எப்பயுமே வந்தேன்னு எங்க அண்ணன் எப்ப சொல்லிருக்காரு? இது எல்லாமே பதிவு பண்றான். சீமான் வந்தேன்னு சொல்லிட்டார் தெலுங்கு மக்களை. எங்க சொல்லிருக்காரு? நாம் தமிழ் கட்சியில பாருங்க, முக்கியமான பொறுப்பாளர் புள்ள யாருங்க? யாரு இருக்காங்க? தெலுங்கை தாய்மொழியை கொண்டதுதான் இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்நியார் தெலுங்கு தானே, வெளி அனுப்பு. அந்த கிழவி சொன்னது, அந்த கிழவி தானே சொன்னதுப்பா.
இந்த இந்த ரெண்டு
நான் சொல்றேன் இருங்க, அந்நியாரை வெளி அனுப்புன்னு நீ சொல்றியா அம்மா, நான் ஒத்துக்கிறேன். ஐயா காளிமுத்தியாரு,
அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, விரைவில் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி வரும், நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு இரங்கல் செய்தி வரும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை புது தளத்துல தவறாக பதிவிடுவதை நிறுத்தணும், இல்லைன்னா அதற்கு முழு பொறுப்பு நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு தான், அவருடைய விளைவு மரணம் அப்படின்னு போட்டிருக்கிறார்.
எனக்கு ரொம்ப சிரிப்பு வருதுங்க. ஒரு தலைவனை தலை எடுப்பேன்னு சொல்றான், எப்படி ஒத்துக்க முடியும்? அப்ப இவன் சொன்ன கருத்துக்கு எல்லாம் அமைதியா இருக்கான். தமிழ்ல போட்டு நாடு சாகணுங்க,
அவங்கள நீங்க இந்த தமிழுக்கு சொந்தமானவங்க இல்லை, இந்த மண்ணுக்கு சொந்தமானவங்க இல்லை, நாங்க உங்களை பாத்துக்கிறோம், நீ எங்க எங்க இதுல இருக்க இப்படி சொல்றதுன்னு கூட அது ஆஹ்
பேச வேண்டி வருது தம்பி. அவன் தலையெடு பண்றான். அவன் திருமுருகன் காஞ்சி ஒரு லூசு பையன். அவன் எப்படி கொந்தளிச்சான்? ஆ சீமான் வீடு முற்றுகை, ஆ சீமானை கைது பண்ணுங்க, இல்ல சீமானை அப்படியே மயிரை இப்படி கத்த கட்டுவான் சொன்னான்ல. அந்த ஸ்டோரி எங்க போச்சு? இப்ப எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றான் ஒரு வடுகு, என்ன தெலுங்கு வடுகுன்னு ஒரு சொல்றான் பாருங்க. இப்ப அவங்க கேட்கணுமா வேணாமா? ஏன்டா அவர் இவ்வளவு பெரிய ஒரு தலைவர், இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, அவர் தலையை அறுத்து வச்சு மானத்தை கொடுப்பேன்னு சொல்றீங்க, கண்டிக்கணுமா வேணாமா? எங்க போனாவன் கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஒண்ணு.
அந்நியார் வந்து தெலுங்கர் தான் அப்படின்னு சொன்னது மாதிரி சீமான் அவர்களே சைமன், அவரு மலையாளி, தமிழர் அல்ல அப்படிங்கிறதுமே ஒரு பேச்சா பேசிட்டு தான் இருக்காங்க. நீங்க அடைக்க முடியாதுல்ல வாயை.
இல்ல இல்ல அப்படி இல்ல. இப்ப ஒரு விஷயம் சொல்றேன்.
வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய தம்பி முருகேசன் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் சீமானுக்கு வந்திருக்கிற மிரட்டல் குறித்தும் தெலுங்கு முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு பெண்மணி பேசியிருக்கிற சில கருத்துக்களை குறித்தும் நம்ம கேட்டறிய போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி, நலமா இருக்கிறீங்களா?
நான் நலமா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கிறேன், மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
ஓகே, தமிழ்நாடு எப்படி இருக்கு?
தமிழ்நாடு தள்ளாடி கொண்டிருக்கிறது. அது தமிழகம் மட்டுமல்லாமல் வந்து உலகமெல்லாம் தெரியும். தமிழ்நாடு மட்டும் எந்த அளவுக்கு தள்ளாடி கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரியும்.
ஆ உங்கள் அழைப்புக்கு மகிழ்ச்சி. ஏன்னா மூன்று மாதங்களுக்கு பின்பு வந்து நம்ம சந்திக்கிறோம்.
நேரில் சந்திக்கிறோம். நல்லது, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். சொல்லுங்கள் தம்பி.
நாம் தமிழர் கட்சியிலே அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்லணும். வாழ்த்துக்கள். அண்ணனை சந்திச்சிங்களா சீமான் அவர்களை?
நேற்று சொ நேற்று அண்ணனை சந்தித்தேன். அது ஒரு பொறுப்பாளர் நிகழ்வாக வந்து எங்கள் என் தொகுதியை சார்ந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு இது இருந்துச்சு. அண்ணன் அழைச்சாங்க, அதை நான் கொடுத்துருக்காங்க. அண்ணன் எனக்கு கூட மிகப்பெரிய ஒரு கௌரவமான ஒரு பெரிய அடைய முடியாத அவசரத்துக்கான ஒரு பொறுப்பு அண்ணன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அண்ணன் சீமானுக்கு என் நெஞ்சு நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் உங்கள் மூ மீடியா மூலியமாக. கூடுதலாக வந்து நிறைய விஷயங்கள் அண்ணன் கூட நாங்கள் பேசியிருக்கிறோம். நம்ம அது இனி வரும் காலங்களில் அது சொல்கிறேன் உங்களுக்கு.
நிச்சயமாக சீமான் அவர்களை பற்றி ஒரு ஒரு சில விமர்சனங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது கடந்த காலங்களில், நம்ம நிறைய பார்த்தோம். அதுக்கெல்லாம் நீங்கள் நிறைய ரியாக்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. இப்போது சீமான் அவர்களுக்கு ஒரு சில பதிவெல்லாம் பாக் பார்த்து பார்க்கும் பொழுது மிரட்டல் வருகிறது. இந்த மாதிரிலாம் பேசும்பொழுது, நீங்கள் தெலுங்கர்கள் குறித்து பேசுறது, இந்த மாதிரிலாம் பேசுனீங்க அப்படின்னா அவ்வளோதான், மரணம் தான் அப்படிங்கிற மாதிரியான மிரட்டல்லாம் வருது. இதெல்லாம் பார்த்தீங்களா?
இதில் இல்லை, நான் இப்போ அது முழு முழு காணொலி கிடைக்கல. பிள்ளைங்க சின்ன சின்னதாக வெட்டி ஓட்டி போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம எப்படி சொல்லணும்னா, நம்ம அப் ஐயா சொன்னது தான், இழந்து விட்ட உரிமைகளை வந்து பிச்சை எடுத்து பெற முடியாது, அது போராடித்தான் பெற முடியும்னு சொல்லிட்டு ஐயா அம்பேத்கர் சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படித்தான் நம்ம உரிமைகளுக்காகத்தான் நம்ம போராடிட்டு இருக்கோம் நம்ம தவிர மற்றபடி இவரை வீழ்த்தணும் அவரை வீழ்த்தணும் அப்படிங்கிற நோக்கமே இல்லை. நீங்கள் அண்ணன் சொன்னது மாதிரில இந்த மக்கள்லாம் புரிஞ்சுக்கணும். அண்ணன் என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் வாங்க ஒன்றா சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வோன்றாரு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன ஒரு சொல்கிறாரு, அவர் ஒரு மாநிலத்தில் வந்து அவர் ஒரு ஆளணும், இது தமிழ்நாடு, இப்போ தமிழர் ஆளணும். ஆனால் வாழ்வது எந்த எந்த பிரச்சனையும் இல்லையே. வாங்க, இங்கே எல்லா எல்லா சமூகமும் இருக்காங்களே, எல்லா மொழி வழி தேசிய இன மக்களும் இங்கே வாழ்கிறாங்களே. இப்போ தமிழன் உலகமெல்லாம் பரவி வாழ்கிறானே, அதில் அதில் மாறுபட்ட கருத்தே அண்ணன் சொல்லலை. ஆனால் திட்டமிட்டு சீமானை வீழ்த்த என்ன சில பேரால் வந்து இப்போ ஒரு அந்த பொம்பளை நான் ஒரு ஒரு கிழவி பாருங்க, நேற்று பேசிக்கிட்டு இருந்துச்சு பாருங்க, ஒரு வயசான ஒரு கிழவி.
தெலுங்கு முன்னேற்ற கழகத்திலிருந்து
அது தெலுங்குலாம் ஒன்றும் கிடையாதுங்க, பேச வைக்கிறது. அது என்ன அது அது என்ன தெலுங்கு முன்னேற்ற அவன் எத்தனை அவன் மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேரோட இல்லை அவனுங்க. அது என்ன தெலுங்கு முன்னேற்ற கழகம்? அவங்க என்னன்னா திட்டமிட்டு சீமானை வீழ்த்த வேண்டும், சீமானை கேவலப்படுத்த வேண்டும், சீமானை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பது அவங்களுக்கு கொடுத்துருக்க ஒரு அஜெண்டா.
அதில் என்ன தப்பாக பேசிட்டாங்க?
இல்லை, அவங்க பேசுற வார்த்தையில பாருங்களேன், அவங்க வயசுக்கு நம்ம அவங்கள அம்மா மாதிரி பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து அவங்க அம்மா மாதிரி தான் இருக்கிறாங்க. நம்ம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீமானை நாங்கள் உயிரை எடுப்போம், உயிரை கொடுப்போம், இதெல்லாம் பேச்சாது. இப்போ நீ உயிர் எடுப்பேன்னா மயிரை அப்படிங்கிட்டு இருப்பேன்? சொல்லுங்க பாப்பா. நீ தான் உயிர் எடுப்ப, நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா?
என் மண்ணில் வந்து நீ சொகுசா வந்து ஆண்டுகிட்டு இருக்க. இது தமிழ்நாடுங்க, தமிழர் வாழ்ற பூமி. நாங்க உங்களை எப்பயுமே வந்தேன்னு எங்க அண்ணன் எப்ப சொல்லிருக்காரு? இது எல்லாமே பதிவு பண்றான். சீமான் வந்தேன்னு சொல்லிட்டார் தெலுங்கு மக்களை. எங்க சொல்லியிருக்காரு? ஒரு காணொலி காட்டுங்க. அப்படி இருந்தாலும் என்ன சொல்ல தெரியுமா? அந்த ஆ லாஸ்ட் இக்கு உள்ள புள்ள கட் பண்ணிடுவான். இது அப்படியே ஒட்டி தட்டி காட்டுவான் பாருங்க, அக்கு அப்படி காட்டுவான். அண்ணன் ஒருபோதும் வந்து தெலுங்கின மக்களை வந்து வந்தேன்னு சொல்லல. இன்னும் அதிகபட்சமா சொன்ன நாம் தமிழ் கட்சியில பாருங்க, முக்கியமான பொறுப்பாளர் புள்ள யாருங்க? யார் இருக்காங்க? தெலுங்கை தாய்மொழியை கொண்டதான் இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? நாங்க ஒருபோதும் தெலுங்கின மக்களை வந்து மாற்றம் தரப்புல பார்க்கவே இல்லை. ஒன்னதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம. அவங்க கூட வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவங்க கூட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், உறவா தான் இருக்கிறோம் நம்ம. இதுல கூடுதலா வந்து என்ன, அவங்க வேற நம்ம வேற பார்க்கவே இல்லை. ஆனா சீமான் வளர்ச்சி தடுக்கிறதுக்கு ஒரு சில அல்ற சில்லற என்ன பண்றானுங்கன்னா, சீமான் வளர்ச்சி பொறுக்க முடியல. ஏன்னா தமிழ்நாட்டை தமிழ ஆண்டுருவான், இந்த அதிகாரம் போயிடுச்சுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு அதிகாரத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கவன், இன்னைக்கு சரியா ஆண்டுகிட்டு இருக்கவன் திட்டமிட்டு சீமானை வீழ்த்த சதி செய்யறான். அப்படித்தான் ஒரு தெலுங்கு அமைப்பலாம். இவன் என்னைக்கு வந்தான் சொல்லுங்க பாப்போம். இவன் என்னைக்கு வந்தான்? இந்த சரி அப்படியே அவங்க பேச்சுக்கு வந்துடும். உங்களை சொல்லிட்டு உங்களை சொல்லிட்டாரு அண்ணன் சொல்லிட்டு அப்படி பொங்குறீங்க. இந்த தமிழ்நாட்டுக்கு வந்த பிரச்சனை எதுக்கு? இந்த தெலுங்கு என்ன என்ன முன்னேற்ற கழகம், மயிரப்பிடிங்க முன்னேற்ற கழகம், தெலுங்கு தேச முன்னேற்ற கழகமா? ஏதோ ஒரு அயோக்கிய பையன் அவன் எதுக்கு போராடி இருக்கான் சொல்லுங்க பாப்போம். முல்லை பெரியாருக்கு, கட்சித்தீவுக்கு எதுக்கா போராடிருக்கான் அவன்? சீமானுக்கு மட்டும் வருவான், சீமானுக்கு மட்டும் தான் வருவான். அப்ப என்ன ஆகுது? இது கட்சியே கிடையாது, ஒரு அமைப்பே கிடையாது. அவனுக்கு நோக்கம் சீமானை வீழ்த்த வேண்டும், சீமான் குடும்பத்தை அவசரம். இப்ப ஒரு தலைவனை வீழ்த்தணும் என்ன பண்ணும்? கருத்து சொல்லணும். அந்த கருத்து ஒன்று இருக்கா? கருத்து இல்ல. அப்ப என்ன பண்ற? அவதூறு எடுக்கிற. அது எங்க போற? அந்நியார் தெலுங்கு தானே, வெளி அனுப்பு. அந்த கேள்வி சொன்னது, அந்த கேள்வி தானே சொன்னதுப்பா.
இந்த இந்த ரெண்டு
நான் சொல்றேன் இருங்க, அந்நியாரை வெளி அனுப்புன்னு நீ சொல்றியா அம்மா? வயசான மூதாட்டி, நான் ஒத்துக்கிறேன். ஐயா காளிமுத்தியாரு தெலுங்கு தாய்மொழியை கொண்டு வரா. ஒன்னு பேசணும்னா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அவன் சொல்லி கொடுத்தாலும் ஒப்பிக்கூடாது. அவன் ஐநூறுரூவா கொடுத்து இப்படி பேசணும் சொல்லி கொடுத்தா ஒப்பிக்கூடாது. ஏதாவது தெரிஞ்சு பேசணும். அந்த அம்மா சும்மாங்க, அந்த அம்மாக்கு அது தெரியுமா? வரலாறு தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஒரு ஒரு தங்கச்சி இருக்காங்க, அவங்க பேர் என்ன? உமாராணி. அப்பா உமாராணி ஒரு அம்மா. அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? சோழ மன்னனே தெலுங்கர் தான், அவரு பெரிய சயின்டிஸ்ட். சும்மா அப்படி போற போக்கிற அடிச்சு விடுவாங்க அவங்களாம். அது கேளுங்க, நான் பெரிய ஆராய்ச்சியாளர், நான் இப்பதான் ஆராய்ச்சி பண்ணி பட்டி பேசலாம் போட்டு பார்த்தேன், இப்பதான் உள்ள சுரண்டி பார்க்கும்போது தெரிஞ்சது சோழ மன்னன் வந்து ஒரு பெரிய தெலுங்கரு. அவங்க அவரே என்ன சொல்றாருன்னா, அந்த கல்வெட்டுல இருக்குதுங்க தெலுங்கு குல காலன் இருக்கு.
தெலுங்குக்குள்ள காலன்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். தெலுங்கை பேசுகின்ற மக்களுக்கும் தெலுங்கை தாய்மையாக கொண்ட மக்களுக்கும் நான் யமன்னு சொல்றாருங்க அன்னைக்கு.
ஓ, தெலுங்குல காலன்.
இதுல என்ன பேச்சு? போற போக்கில் அடிச்சு வர்ற பேச்சு இதெல்லாம் யார் ஒத்துப்பா? ஏதாவது சும்மா ஏதாவது தெரிய வேண்டியது. அவர் அப்படி இருந்தார், இவர் இப்படி இருந்தார், என்ன சும்மா அடிச்சு வர்றது. இப்ப இன்னொரு தம்பி இருக்கான், அவன் வந்து அயோக்கிய பயலா, லூசு பயலா, கிறுக்கு பயலா தெரியல. அவன் ஒரு சின்ன பையன், சந்தோஷம்னு ஒரு பிக்காளி பையன். அவன் அவன் என்ன பண்றான், அவனை நான் கிறுக்கு நான் சொல்றதா இல்லை அவனை நான் செருப்பை கொண்டு அடிக்கிறதா ரொம்ப குழப்பமா இருக்கு எனக்கு. தம்பி கருத்து பேசணும் தம்பி, ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஊடகத்துக்கு நான் சொன்னாக்க நீங்க ஒரு ஒரு காணொலி கொடுக்குறீங்கன்னு சொன்னா அதை பல லட்சம் பேர் பார்க்க போறாங்க. உங்கள் கருத்து நியாயமான கருத்து இருந்தா அதை ஏத்துக்க போறாங்க. நீ தவறா பதிவு பண்ணா தம்பி தவறா பதிவு பண்ண சொல்ல போறாங்க. நீ என்ன சொல்ற?
அவர் என்ன சொன்ன சொல்லியிருக்கிறார் நம்ம சொல்லிடுவோம், ஆடியன்ஸுக்கு சொல்லிடுவோம். அவர் வந்து வீரவடுகன் நாயுடு நாயக்கர் தேனி மாவட்ட செயலாளர், இளைஞர் அணி கம்மவார்னு போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, விரைவில் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி வரும், நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு இரங்கல் செய்தி வரும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை புது தளத்தில் தவறாக பதிவிடுவதை நிறுத்தணும், இல்லைன்னா அதற்கு முழு பொறுப்பு நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு தான், அவருடைய விளைவு மரணம் அப்படின்னு போட்டிருக்கிறாப்புல.
எனக்கு ரொம்ப சிரிப்பு வருதுங்க. என்ன சிரிப்பு வருதுன்னா, இப்ப நீங்க ஆக்ரோஷமா ஒரு செய்தி படிச்சு காமிச்சீங்க. அவர் என்ன சொல்ல வர்றாரு, தெலுங்கின மக்களை வந்து சம தளத்துல வந்து தவறா சீமான் பேசிட்டாக்க சீமான் தலைவர் எடுத்துருவாரு. இதானே சாராம்சம், இதானே சொல்ல வரான் அந்த அந்த லூசு பையன். எனக்கு கோபம்லாம் வரலங்க, சிரிப்பு வந்துருச்சு பாருங்க. இது எப்படி சொல்றதுன்னா, ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மாபெரும் தலைவனை, ஒரு மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிற ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானை என்ன ஒரு சாதாரண ஒரு பிக்காளி பைய, ஒரு லூசு பைய, என்ன எச்சஸ் ஒரு எப்படிலாம் சொல்ல அவனை, ஏன்னா அது அவன் நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தா இப்படி பதிவிட மாட்டான். ஒரு தலைவனை தலையெடுப்புன்னு சொல்றது எப்படி ஒத்துக்க முடியும் நம்ம? ஒரு தலைவனை தலையெடுப்புன்னு சொல்றான், எப்படி ஒத்துக்க முடியும்? அப்ப இந்த இவன் சொன்ன கருத்துக்கு எல்லாம் அமைதியா இருக்கான். தமிழ் நம்ம நாடு சாகணுங்க. ஏங்க நீ என் மொழி இல்லைங்க, ஆனா வசதியா வாழ்ற. நீ இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் கிடையாதுங்க, ஆனா வசதியா வாழ்ற. ஆனா உனக்கும் நாங்க தாங்க பாதுகாப்பு. நீ குடிக்கிற காத்துல இருந்து தண்ணியில இருந்து எல்லாமே எங்களுது. ஆனா நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற.
இல்லை, இப்போ பாருங்களேன், இப்போ ஒருவேளை அவங்களுடைய கோபத்துக்கும் அல்லது அவங்களுடைய பயத்துக்கும் இது கூட காரணமாக இருக்கான் இல்லையா? நீங்கள் வந்து அவங்கள நீங்கள் இந்த தமிழுக்கு சொந்தமானவங்க இல்லை, இந்த மண்ணுக்கு சொந்தமானவங்க இல்லை, நாங்கள் அவங்கள பார்த்துக்கிறோம், நீ எங்கள் எங்கள் இதில் இருக்க இப்படி சொல்கிறதுன்னு கூட ஆ
பேச வேண்டி வருது தம்பி. அவன் தலையெடு பண்றான். அவன் பேச வேண்டி வருதா இல்லையா? அப்ப உனக்கு தான். இப்ப நம்ம என்ன சொல்றோம், அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே இப்படி போறோம். நம்ம தலைமையில போயிட்டு இருக்கோம் நம்ம. அப்ப நம்ம அவ்வளவு பெரிய ஒரு வீரம் சார்ந்த ஒரு பிள்ளைங்க நம்ம. அப்ப சாதாரண பிள்ளைங்க நம்ம. நீ யாரு?
அவருக்குமே பெருமை இல்லை, வீர வடுகன்னு போட்டிருக்காருல்ல, அவருக்கும் பெருமை உண்டு
மயிறு வடுக அவன், வீர வடுகன். அவன் சொல்லுவான் வந்து சீமான் தலை எடுப்பம்பா, பார்த்து நாங்க போனோம். அவர் அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிற மயிறு அவரு. நாங்க பார்த்துட்டு அப்படி அப்பா நாங்க பயந்துட்டோம்பா, <laughs> பயந்துட்டு பிச்சேத்துறோம் ராஸ்கல். யார் யாரை பேசுறது? வாயை பொத்திட்டு அமைதியா இருக்கணும். என்ன சும்மா யாரா கூட வச்சு பேச சொல்லிட்டு நான் சீமான் இடம் பார்ப்போம், எடுத்துருவியா?
இல்லை? அவருக்கு ஈக்குவலாக நீங்களும் பேசலாமா? நீங்கள்
ஏங்க எங்க அண்ணன் பேச மாட்டாரு, நான் பேசுவாங்க. ஏன் தெரியுமா? தமிழகத்தின் அப்பழுக்கற்ற தமிழகத்தின் அப்பழுக்கற்ற எந்த ஒரு கட்சியோடனும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரே ஒரு மாபெரும் தலைவன் யாருன்னா அண்ணன் சந்திரன் சீமான். சொல்லுங்க பார்ப்போம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எப்பவுமே துணை நிற்கிறவர். இவர் சொன்னாரு எங்களை தெலுங்குன்னு சொல்லிட்டார். ஏய், அண்ணன் சீமான் மொழியை பார்க்காம காக்கைக்கும் குருவிக்கும் சிட்டுக்குருவிக்கும் அரசியல் பண்ண வந்த ஆளு. இதை நீங்க பார்த்திருப்பீங்க. வண்ணத்து பூச்சிக்கும் புழுவுக்கும் அரசியல் பண்ண வந்த ஆளு. என்ன இன்னைக்கு பாருங்க, பாகிஸ்தான் மக்களுக்கு சிந்து நதி பத்தி பேசிருக்காருங்க. யாரா பேசுவாங்களா? ஆனா சீமானை தவிர சொல்லுங்க பார்ப்போம். உங்க கோபம் வந்து அந்த தீவிரவாதிகள் மேல இருக்கலாம், அந்த மக்கள் மேல கூடாது. அப்ப தண்ணி தருவது தவறுன்னு சொன்ன ஒரே தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். தெரியுமா உனக்கு? நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க சீமான் தலையெடுப்புன்னு சொல்லிட்டு நோவாடக்க வேணும் உனக்கு. சும்மா அந்த சீமான் அதை படுவோம் மயிர் பிச்சை எடுத்துருவான். வந்தா வாழ்ந்துட்டு போ, தடுக்கல. என்ன சீமானையே சீண்டுன செஞ்சு விட்டுருவான் பாத்துக்க.
இல்லை, ஏதோ தமிழ்நாட்டுக்கே சீமான் தான் அத்தாரிட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
போராடம் ஏங்க, இப்ப எல்லா பிரச்சனைக்கும் போறது யாரு? யாரு போராடுறா? ஸ்டாலின் போராடு போராடுவாரா? இல்ல எடப்பாடி போராடுவாரா? யாரும் வரமாட்டாங்க. அப்ப எல்லா அடிதட்டு மக்கள் பிரச்சனைக்கும் எல்லா இயற்கை வளங்களும் சுரண்டப்படுது. இப்ப என் மண்ணு களவு போகுது, என் மக்கள் தவிக்கிறான், வீட்டடிச்சு போட்டுடுறான், கரண்ட் கொடுக்க மாட்டேங்கிறான், விலைவாசி ஏறி போச்சு, எல்லா பிரச்சனைக்கும் பரந்துரை உள்பட விவசாயத்துக்கு குண்டாஸ் போட்டாங்க. இந்த ஆட்சியில நடந்தது இல்ல, இருந்தது இல்ல. ஒரு சிம்பிளா சொல்றேங்க, இந்த விழுப்புரத்துல ஒரு ஒரு திரௌபதி அம்மன் கோயிலுங்க. அந்த கோயில்ல வந்து இழுத்து பூட்டு போட்டு அரசு. உடனே அண்ணன் அறிக்கை விட்டாரு, இந்த தேதியில நாம் தமிழர் கட்சி அந்த பூட்டை உடைத்த மக்கள் பாரிக்கு உடனடா சொன்னதுதான். சேகர பாப்பு அஞ்சு நாளைக்கு முன்னாடி திறந்து விட்டார் உள்ள போங்கப்பா. ஏன் அந்த பயம்? அந்த பயம் தான் அண்ணன் சீமான். அப்படி போயிட்டு இருக்க நீ சீமான் எடுப்பேன்னு சொல்ற. நான் என்ன சொல்றேன்னாங்க, நீங்க வேற நான் வேற இல்லை. என்ன ஒன்றா அமைதியா வாழ்ந்துட்டு போறோம். ஒரு அப்பழுக்கற்ற தலைவனை வந்து நான் அதை எடுப்பேன் இதை எடுப்போம்னா
சரி, நான் இருங்க இருங்க நான் இப்படி வர்றேன். நீங்கள் திராவிடம் இயக்கம் அந்த வந்த க காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் பிராமணர்கள் ஒரு பெரிய நெருக்கடியை சந்திச்சிங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் பெரியார் திராவிடம் பெரியார் திராவிடம் பேசிட்டதுனால அவங்களுக்கு ஒரு மாதிரி சிறுமையாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த ஃபீலிங் இவங்களுக்கு வந்திருக்கலாம் இல்லையா? அவரோட பதிவுலேயே பாருங்களேன், தெலுங்கு மக்களை இந்த மாதிரி பேசுறாங்கன்ற அந்த ஃபீல் அவருக்கு வந்திருக்கு. அப்புறம் எங்க பார்த்தாலும் தமிழ் பெருமை, தமிழ் தான் பேச வேண்டியதா இருக்கு. அதனால தெலுங்கு மக்கள் அவர்களுடைய பெருமையோ அல்லது அவர்களுடைய இதையுமே பேச முடியாம ஒரு ஒரு ஒடுக்கத்தை சந்திக்கிறாங்களோன்னு ஃபீல் பண்ணியிருக்கலாம்ல அவங்க.
நான் எப்படி பார்க்குறேன்டா, உங்களுக்கு உங்கள் அம்மா முக்கியம், என்னுடைய பாஷையில் பேசுகிறேன், எனக்கு எங்கம்மா முக்கியம், அதுபோல் உனக்கு உங்கம்மா முக்கியம், அதுபோல் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு தெலுங்கு முக்கியம். அது போற்றத்தக்கது, அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுக்கிட்ட நான் பேசவே இல்லை. உனக்கு உன் மொழி தான் இப்போ சிறந்தது, எனக்கு என் மொழி தான் சிறந்தது. ஏன்னா ஆனால் உங்கம்மா அழகாக இருக்குன்னு எங்கம்மா மேலே காரி துப்புனா செருப்புன்னு அடிச்சு விட்ருவேன். இது என்னுடைய பதில். இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, திராவிடத்தை ஆரியம் வந்து தூக்கி பிடிச்சதா?
இல்லை, அதாவது திராவிடம் வந்த சமயத்துல இந்த பிராமணர்கள்லாம் ஒரு மாதிரி ஒடுக்கமா ஃபீல் பண்ணாங்க. அதே மாதிரி இப்ப தமிழ் தேசியமா இருக்கும்போது தெலுங்கர்கள் கொஞ்சம் ஒடுக்குற மாதிரி ஃபீல் பண்றாங்களா?
ஒடுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. பண் தமிழ் தேசியம் வந்தால் என்ன விழும்? திராவிடம் விழும், வேற ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. தமிழ் தேசியம் விழுந்தால் என்ன விழும்? திராவிடம் விழும். இப்போ திராவிடத்தை தான் வந்து தமிழ் தேசியம். இப்போ இங்க தமிழ் தேசியமா திராவிடம்னு சொன்னா தமிழ் தேசியம்தான். ஆனா தமிழ் தேசியம் தமிழுக்கான தேசியம் இது. ஆனா திராவிட தேசியம் வந்து நீங்க உருவாக்கப்பட்டது, நீங்க ஆள்றதுக்கும் நீங்க வாழ்றதுக்கும் உருவாக்கப்பட்டது திராவிட தேசியம். அது எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அதனால வந்து அதை வீழ்த்தத்தான் தமிழ் தேசிய நோக்கமே. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அந்த காலத்துல அந்த பிராமணர்களை வந்து ரொம்ப அச்சுறுத்தப்பட்டார்கள் இவர்கள், அதால் வந்து ம அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சொல்லிக்குவாங்க. நூறு பேர் பின்னாலங்க, மூணு பேர் முன்னாலங்க. இந்த மூணு பேர் என்ன சொல்றா, நூறு பேர் கேட்பான். இதுதான் இப்போ இந்த பையன் சொல்லியிருக்கான்ல, ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு பிக்கால் நான் சொல்லியிருக்கல, அதுக்கு அதுக்கு உடைய கண்டனம். இப்போ இப்போ தமிழக அரசுக்கு தெரியாம நடக்குது எல்லாமே. அவங்களாம் பார்க்காம இருப்பாங்களா? ஒரு உளவு பிரிவு பார்க்காம இருப்பாங்களா? ஏன் அது அவங்க சிஎம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமுருகன் காஞ்சி ஒரு லூசு பையன், அவன் எப்படி கொந்தளிச்சான்? ஆ சீமான் வீடு முற்றுகை, ஆ சீமானை கைது பண்ணுங்க, இல்லை சீமானை அப்படியே மயிரை எப்படி கத்த கட்டுவான் சொன்னான்ல. அந்த ஸ்டோரி எங்க போச்சு? இப்ப எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றான் ஒரு வடுகை, என்ன தெலுங்கு வடுன்னு ஒருத்தர் சொல்றான் பாருங்க. இப்போ அவங்க கேட்கணுமா வேணாமா? ஏன்டா அவர் இவ்வளவு பெரிய ஒரு தலைவர், இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறியே, அவர் தலையை அறுத்து வச்சு மானத்தை கொடுப்பேன்னு சொல்றீங்க, கண்டிக்கணுமா வேணாமா? எங்க போனாவன் கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஒண்ணு, திராவிட சொம்பு, திராவிட செம்பு. அவன் கேட்க மாட்டான், அவன் ரசிப்பாங்க. இப்ப இவனுங்கெல்லாம் சீமானை மிரட்டுவது, சீமானை அச்சுறுத்துவது, சீமானுக்கு எச்சரிக்கை கொடுப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரசிக்கிறாங்க. இந்த சின்ன முதலமைச்சர் பெரிய முதலமைச்சர் ரசிக்கிறாங்க. என்ன அப்ப ஏன் அவங்களுக்கு அந்த மொழிப்பற்று, ஆ நம்மால பேசுறாப்பா, நீ இல்ல உன் தாத்தன்ல முப்பாட்டன்ல சேர்ந்து வந்தாலும் சீமான் தமிழகத்தை ஆளுவதை ஒரு கொம்பனாலும் தடுக்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. இதை நான் தெளிவா சொல்றேன்.
இல்லை, இதுதானே இதுதானே பிரச்சனையா இருக்கு.
ஏன்னா உங்களுக்கான காலம் முடிஞ்சு போச்சு தம்பி.
அது இதுவே ஒரு ஜனநாயகம் இல்லாமல் இருக்குல்ல. நீங்க இதுதான் எந்த மேடைக்கு ஏறினாலும் தமிழன் தான் ஆளணும் தமிழன் தான் ஆளணும்னு பேசும்போது அவங்க இன்னும் சஃபர் ஆகுறாங்கல்ல.
ஏங்க தமிழ் இதுல என்ன தப்பு என்ன இருக்கு?
ம்
இப்ப ஆந்திரா ஒரு அஞ்சு வருஷம் எங்க ஆள விடுங்களேன் பாப்போம், விட்டுருவீங்களா? இப்ப கேரளா விட்டுருங்க.
நீ
இப்ப அவனவன் மாநிலத்தை அவன் ஒன்னு ஆள்றான், எங்க மாநிலத்தை வந்த போன நாயெல்லாம் ஆள்றான்.
ம்
இதுல எங்க மண்ணை நாங்க ஆள துடிப்பு என்ன தவறு இருக்குன்னு கேட்கறேன். எங்க மண்ணை நாங்க ஆள துடிப்பு என்ன தவறு இருக்கு?
நீங்க ஆள்வதற்கு முன்னாடியே இப்ப நீங்க பாருங்களேன், கடைசி ஒரு அஞ்சு பத்து வருஷம் தான் சீமானுடைய எழுச்சிக்கு பிறகுதான் இந்த தமிழ் தெலுங்கர் பிரச்சனை தமிழ் தெலுங்கர் பிரச்சனை அப்படிங்கிறது பூதாகரமாகுது. ஆள்றதுக்கு முன்னாடியே எப்படின்னா நீங்க ஆளும் பொழுது எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு பயம் வந்திருக்கும் இல்லையா?
இங்க பாருங்க, இல்ல உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். இப்ப எங்களுக்கும் மலையாள கேரளாவில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை வரல, எங்களுக்கும் கேரளாவுக்கும் பிரச்சனை வரல. என்ன ஆனா ஏன் அங்க வருதுன்னா ஐம்பது வருஷமா ஆண்டவன் அவங்க தான்ப்பா. இப்ப எங்களுக்கு உண்மையிலேயே சுதந்திரம் கிடைச்சிருக்கு நினைக்கிறீங்க? ஒண்ணும் கிடையாது. யாருக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னா கருணாநிதி குடும்பம் கிடைச்சிருக்கு. இப்ப ஐம்பது வருஷம் ஆள்றது யாரு? அவங்க தான் மாறி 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 ஆளுவாங்க. இப்ப அப்பா ஆள்றாரு, அப்புறம் புள்ள ஆள்றாரு, இப்ப அவரு பையன் வந்துட்டாரு. இப்படி
இல்லை, அதுக்கு ஒரு இயக்கம் ஸ்ட்ராங்காக விதை போட்டிருக்கு, திராவிட இயக்கம், அது சிந்தனைகளை விதைச்சிருக்கு.
அதான் அதான் தோல் ஏறி கால வச்சிட்டீங்க, அதானே நல்லா உட்காந்துட்டீங்க. இப்ப நாங்க தலையை பிடிச்சி ஆட்டுறோம், விட மாட்டேன்றீங்க. இப்ப என்ன பண்ண முடியும்? இப்ப என் மேல ஏறிட்ட, இப்ப நான் கதறேன் கிடைக்கல, நீ என் தலைமையில கொஞ்சிருக்க, நான் தீ குளிச்சு சாகிற வழியில, அப்பதான் நீ ஏறி மேல உட்காந்துக்கிட்டு. இப்ப இந்த அம்மா சொன்னாங்களே, நீங்க மட்டும் இல்லம்மா, நாங்களாம் அப்படித்தான். என் அண்ணன் சீமானுக்கு ஒரு ஆபத்து என்றால் தாங்க மாட்டீங்க. நீங்க வாய் வார்த்தையா சொல்றீங்க, அங்கங்க சொல்றீங்க, நான் சீமானை கழுத்தாத்து விட்டுருவேன், முண்டமாக்கி விட்டுருவேன், மரணத்தை கொடுத்துருவேன் நீ சும்மா அச்சுறுத்துறீங்க. இந்த திராவிட சொம்பு ஆட்சி இருக்க போறது எட்டு மாசம் தான், அது வரைக்கும் தான் நீங்க பேசலாம். அவங்க தான் முட்டு கொடுப்பாங்க. இப்ப யார் தமிழ பேசிட்டு இருக்கீங்க? உங்க தமிழ பேசிட்டு இருக்கீங்களா நீங்க? இல்ல, உங்க அதிகாரம் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்குங்க. அந்த தெம்புல நீங்க ஆடிட்டு இருக்கீங்க. எவ்வளவு நாளைக்கு ஆடுவீங்க? எட்டு மாசம் ஆடுவீங்க. என் மண்ணை நான் ஆள்வது என்பது என் உரிமைங்க. இப்ப நான் ஆடுறேனா நான் ஆடுறேனா இல்லையே. அப்ப நீ ஆடுற அந்த தெம்புல தானே பேசிட்டு இருக்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சரி, இப்போ நீங்கள் நீங்கள் சொன்னது போல் அந்நியார் வந்து தெலுங்கர் தான் அப்படின்னு சொன்னது மாதிரி சீமான் அவர்களே சைமன், அவர் மலையாளி, தமிழர் அல்ல அப்படிங்கிறதுமே ஒரு பேச்சா பேசிட்டு தான் இருக்காங்க. அது நீங்கள் அடைக்க முடியாதுல்ல வாயை.
இல்ல இல்ல அப்படி இல்ல. இப்ப ஒரு விஷயம் சொல்றேன். சீமானை வீழ்த்த வேண்டும் என்று திராவிட அரசு, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலினோட அரசு வந்து ஐயா மணியை பதிவு பண்ணிருக்காங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட வாடகை வாய்களை விட்டுருக்காங்க. ஆயிரத்துக்கு நான் சொல்லலைங்க, ஐயா மணி தெரியும் உங்களுக்கு, பத்திரிகையாளர், அவரே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சீமானை திட்டத்துக்கு திமுகவில் ஆயிரம் பேர் கூலிக்கு மாரடிச்சிட்டு இருக்கான். அவன் சொன்ன வாதத்தான் இந்த சைமன்ங்கிறது, அப்படி பேசி விடுறது, இப்படி பேச கருத்தியல அவனை பாருங்க, கருத்தியலா பேச மாட்டாங்க. அவங்க என்ன பேசுவாங்கன்னு சொன்னாக்க, அள்ளி விடுறது போற போக்குல என்ன அள்ளி விடுறது. அப்படி பேசப்பட்ட வாதத்தான் இந்த சைமன்லாம், வேற ஒன்றும் கிடையாது. அவெல்லாம் கூலிக்கு மாரடிச்சு கமராட்டிக்கு அவங்க அவன் வாயை தடுக்க முடியாது. ஆனால் அது உண்மை கிடையாது. இப்போ அண்ணன் வாழ்வதற்கு சான்று இருக்கு, எங்கே பிறந்தார் சான்று இருக்கு. அது இப்போ என்னை கூட சொல்லலாம், உங்களை எப்படி உங்களை சொல்லாமே, உங்களோட சொல்லாமே. இப்போ உங்க ஊரத்தோட தப்பா சொல்லலாம். காரணம் என்னன்னா அதிகாரம் என்பது அவங்கள்ட்ட இருக்கு. இந்த அதிகாரம் அவங்கள்ட்ட இல்லைன்னு சொன்னா அவன் பேச முடியாது, அவன் வாயை கிழிச்சு விட்டுறலாம், கிழிச்சு விட்டுறலாம். இப்போ அதிகாரம் அங்க இருக்கு. ஏன்னா பெரிய பெரிய ஆளுமைகள், பெரிய பெரிய அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குன்னா மிரட்டுறான். இந்த எட்டு மாசம் நம்ம அடங்கித்தான் வாழ வேண்டியிருக்கு. அந்த அதிகாரம் நிரந்தரம் அல்ல. எட்டு மாசத்துக்கு அப்புறமா உங்களுக்கு தெரியும், இப்ப திமுக மந்திரிகளை செருப்பால் அடித்து ஓட விடுவதும், அக்கா கனிமொழியை மக்கள் மறித்து கொண்டு கேள்வி கேட்டு கீழே வா என்று பார்த்திருப்பீங்க. மக்கள் தன்னழிச்சா வந்துட்டான். இவங்க படம் எட்டு மாசம்தான், அதுக்கப்புறம் சுத்தமா ஓடாது. தமிழ் மண்ணிலிருந்து சுருட்டி வாரி அந்த திராவிட சொம்பை வீசப்படும். அதுக்கப்புறமா இந்த வாடகை வாய்கள்லாம் மூடப்படும். இந்த அம்மா கருத்தம்மா மாதிரி ஒன்று பேசுனாங்க பாருங்க, அவங்கெல்லாம் வாடகை வாய்கள் நம்ம சேர்க்கணும் நம்ம. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கருத்தும் தெரியாது, சீமானை பற்றி உங்களுக்கு சொல்ல தெரியாது. என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதைத்தான் பேசுனாங்க. அது அந்த அம்மா மேலே தப்பு இல்லை, இது வெறும் அம்பு தான். வீசப்பட்டவன் எய்தியவன் எங்கோ இருக்கிறான், அவன் யார் என்று எங்களுக்கு தெரியும். அவனுக்கு நம்ம சரியா பாடம் கற்பிப்போம் இனி வரும் காலங்களில்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு தருணத்தில் நம்ம சந்திப்போம், பேசுவோம்.
நன்றி, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.